Hello guys, welcome to our channel. இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோட நேம் ஜென்சி. ஒரு நியூ ஆஸ்பிரண்ட்டை கைட் பண்ணுற வகையில் நம்ம சேனல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ஒரு நியூ ஆஸ்பிரண்ட்டாக இருக்கீங்க, உங்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸில் யாராவது ஒரு நியூ ஆஸ்பிரண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா தாராளமாக நம்ம வீடியோஸை அவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். அண்ட் நீங்களும் ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நமக்கு like and share and subscribe பண்ணிக்கோங்க. நம்மளோட ஸ்குவாட்லேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, வீடியோவில் என்ன ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா, இது வரைக்கும் நிறைய எக்ஸாம்ஸ் எழுதியிருப்போம். ஆர்ஆர்பி பிஓ எக்ஸாம்லேருந்து ஆர்ஆர்பி கிளர்க் ஆகட்டும், I B P S clerk, I B P S P O and other insurance exams எல்லாத்தையுமே எழுதியிருக்கலாம். ஒரு Prelims கூட என்னால் கிளியர் பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா டேம் ஷுர் இது உங்களுக்கான வீடியோன்னு நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஏன்னா எல்லாருமே புத்திசாலியும் கிடையாது, எல்லாருமே நமக்கு வராது முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களும் கிடையாது. ஓகேங்களா? அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா லைக் நம்ம ஸ்கூல் டேஸ் ஆகட்டும் காலேஜ் டேஸ் ஆகட்டும் அரியரே இல்லாமல் பாஸ் ஆனவங்களும் இருப்பாங்க, இல்லை அரியர் வச்சு பாஸ் ஆனவங்களும் இருப்பாங்க. ஸ்கூல்லாம் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் வந்து ஒரு Prelims கூட என்னால் கிளியர் பண்ண முடியல அப்படின்னு ரொம்ப வெக்ஸ் ஆனவங்களும் இருக்காங்க. ஓகேங்களா? இல்லை நார்மலாக நான் எல்லாத்துலேயுமே அரியர் வச்சு எல்லாத்துலேயுமே நான் கிளியர் பண்ணியிருக்கேன், பண்ணி பண்ணிட்டு தான் இப்போ காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்குள்ளே வந்திருக்கேன் அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு பெரிய விஷயமாவே இருக்காது. ஓகேங்களா? அப்படியே அடுத்த இதில் நான் அடுத்த எக்ஸாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஃப்ரீயாக விட்டுட்டு போயிடுவீங்க. ஏன்னா அது வந்து காலேஜ்லேயே உங்களுக்கு பழகிருச்சு. ஆனால் காலேஜில் எல்லாத்துலேயுமே டாப்பராக இருப்பாங்க, எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிட்டு, லைக் ஃபஸ்ட் ரேங்க்குன்னு இல்லை, ஒரு ஆவரேஜ்லேயே கொஞ்சம் மீடியம் ஆவரேஜாக இருக்கவங்களாகட்டும் எல்லாத்துலேயுமே நான் பாஸ் ஆயிடுவேன். ஆனால் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் வந்து என்னால் கிளியர் பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா ரொம்ப வெக்ஸில் இருக்கீங்க, ரொம்ப ஒரு டிப்ரெஷன் ஸ்டேஜில் இருக்கீங்க, என்னால் ஏன் கிளியர் பண்ண முடியல, என்னோடய எஃபர்ட்ஸ் எல்லாமே நம்ம போடுறேனே அதனால ஏன் என்னால் முடிய மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணிட்டுருக்கீங்கன்னா ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நினைக்கிற இந்த வீடியோ. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் கம்ப்ளீட்டாக பாருங்கள். ஓகே, நம்ம காலேஜ் எல்லாத்துலேயுமே முடிச்சுட்டு வந்த ஜாப்பை பிட் எழுதியாச்சும் நம்ம பாஸ் பண்ணியிருப்போம். ஓகேயா? ஸோ அது வேறு, இது வேறு. ஓகேங்களா? காம்படிட்டிவ் எக்ஸாம்னு நினைக்கும் போது இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்துக்கோங்க, நம்ம காலேஜில் வந்து நம்ம கிளாஸில் வந்து ஒரு ஒரு ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் இருக்காங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பீப்புள்ஸில் வந்து நம்ம ஈஸியாக அப்படியே எல்லாத்த பற்றி நமக்கு தெரியும், யார் யார் எப்படி படிப்பாங்க அப்படின்னு அந்த மூணு வருஷமும் இல்லை ஒவ்வொரு ஆறு மாதமும் காலேஜில் எல்லாமே நமக்கு தெரியும், அது அப்படியே போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? ஆனால் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் அந்த மாதிரி கிடையாது. நிறைய பேர் கோச்சிங் சென்டர் போய் படிக்கிறவங்களாகட்டும், வீட்டில் இருந்து படிக்கிறவங்களாகட்டும், இல்லை அந்த மாதிரி நிறையா பீப்புள்ஸ் இருப்பாங்க. ஓகேங்களா? அண்டு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி திங்க் பண்ணுவாங்க, ஐடியாஸ் கொடுப்பாங்க.
அண்ட் ஒவ்வொருத்தர் நிறையா வந்து ப்ரிப்ரேஷன்ஸ் நிறையா ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஸ்டடி பிளான்ஸ் நிறையா பேர் போட்டிருப்பாங்க, அண்ட் கன்சிஸ்டண்ட்டாக படிக்கிறதாகட்டும். ஸோ இதெல்லாத்தையுமே அவங்க கீப் அப் பண்ணியிருக்கிறதுனால தான் ஒவ்வொருத்தவங்க வந்துட்டு கிளியர் பண்ணிட்டு போகிறாங்க. அதெல்லாமே நம்மக்கிட்ட இருக்காதனால தான் எல்லாத்தையுமே நம்ம கம்பேர் பண்ணி ரொம்ப டிப்ரெஷன் ஆகி ஒரு விஷயத்த கூட நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாத மாதிரி நம்ம ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணி அப்படி இருக்கிறதுனால தான் நம்மளால் அடுத்த எக்ஸாம்ஸு கிளியர் பண்ண முடிய மாட்டேங்குது. ஓகேங்களா? ஓகே, ஏன்னா எல்லாருமே ஃபெயில் ஆகிருப்பாங்களான்னு நான் சொல்ல முடியாது. ஒருத்தவங்க ஒரு எக்ஸாமில் ஃபெயில் ஆயிருந்தாங்கன்னா அடுத்த எக்ஸாமில் கம்ப்ளீட்டாக அவங்களோட சேஞ்ச் ஓவரே வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லாத்துலேயுமே கிளியர் பண்ணிட்டு இப்போ ஜாபில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்த பீப்புள்ஸும் நிறையா பேர் இருக்காங்க. ஓகேங்களா? அவங்களோட மெத்தட் தான் நம்ம இன்றைக்கி எடுத்து பேச போகிறோம். ஓகே, அப்படி அஞ்சு விரல் எல்லாமே இருக்குது அப்படின்னா அப்போ அஞ்சு விரல எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைல்ல. ஸோ அதே மாதிரி தான் பீப்புள்ஸும் இல்லை நம்மளுமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஐடியாஸ் இருக்கும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. உங்களுக்கு இப்போது ஐபிபிஎஸ் மெயின்ஸ் இப்போ முடிஞ்சிருக்கு. ஸோ மெயின்ஸ் வந்து நான் வந்து என்னோடய ஃபுல் எஃபர்ட் நான் இன்னுமே கொடுத்துருக்கலான்னு எனக்கு தோணுது. எக்ஸாம் எழுதிட்டு வந்ததுக்கப்புறம் யோசிப்பீங்க, என்ன கொடுத்துருக்கலாமோன்னு தோணுது, என்ன நான் எனக்கு கிளியர் ஆகணான்னு எனக்கு வந்து ரொம்ப டவுட்டாக இருக்குது அப்படின்னு திங்க் பண்ணுறவங்களாகட்டும். And local bank officer, Indian bank release பண்ண இந்த லோக்கல் பேங்க் ஆஃபீஸரோடது ரிசல்ட் வந்து எனக்கு ஓகேவா இல்லை. ஏன்னா அவங்க வந்து பிடிஎஃப்ல தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க, எந்த ஒரு மார்க்கோ எதை பற்றியுமே அவங்க ரிலீஸ் பண்ணலை. ஸோ அந்த ரிலீஸ் பண்ண அந்த ரிசல்ட் ஆகட்டும் எதுவுமே எனக்கு வந்து ஓகேவா இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க. அண்டு ஒரு கிளர்க் எக்ஸாம் கூட என்னால் கிளியர் பண்ண முடியல. ஸோ அந்த மாதிரி எல்லாமே நீங்கள் திங்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கானது தான், ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்களா? ஏன்னா இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் பேங்கிங்கை பொறுத்த வரைக்கும் கிளர்க்கு வந்து கிளியர் பண்ண முடியாதவங்க பிஓ கிளியர் பண்ணியிருக்காங்க, பிஓ கிளியர் பண்ண முடியாதவங்க கிளர்க் எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்காங்க. புரியுதா? ஸோ ஏன்னா ஃபஸ்ட் எல்லாத்துலேயுமே கிளர்க் எக்ஸாம் தான் வரும். ஓகேங்களா? கிளர்க்கில் வந்துட்டு கிளியர் பண்ணாதவங்க வந்துட்டு எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு அந்த கன்சிஸ்டண்ட்டாக படிக்கிறவங்களாகட்டும், டே பை டே அவங்கள மோட்டிவேஷன் பண்ணிவிட்டு அவங்கள படிக்கிற விதமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அடுத்த பிஓ எக்ஸாமில் நான் ஃபெயில் ஆகக்கூடாது அப்படின்னு அவங்களோட செல்ஃப் எஃபோர்ட்ஸ் வந்துட்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால் அவங்க பிஓ கிளியர் பண்ணியிருக்கலாம். பிஓ வந்து கிளியர் பண்ணாமல் அடுத்ததில் கிளர்க்கு கிளியர் பண்ணியிருப்பாங்க, ரெண்டுமே Prelims அண்ட் மெயின்ஸ். ஓகேங்களா? ஏன்னா எனக்கு என்னால் Prelims கூட என்னால் கிளியர் பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னுமே நம்மக்கிட்ட பேசிக்ஸ் வந்து நம்ம இன்னுமே ஸ்ட்ராங் ஆகலை அப்படின்னு தான் மெயின் பாயிண்ட். ஓகேங்களா? ஏன்னா நம்ம படிச்சுட்டோம், ஆல்ரெடி நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? மறுபடியும் மறுபடியும் அது படிக்கிறதுக்கு நமக்கே ஒரு மாதிரி ஆகிடும். இது ஆல்ரெடி எனக்கு தெரியுமே, இது எனக்கு ஆல்ரெடி தெரியுமே அப்படின்னு அந்த தெரியுமே தெரியுமே இது எனக்கு தெரியும் அப்படிங்கிறது எப்பவுமே மனசுலேருந்து அழிச்சிருங்க. ஓகேயா? அது தெரிஞ்சிருந்தால் நம்ம அதை கிளியர் பண்ணியிருப்போம். ஓகே, அதில் ரொம்ப ரொம்ப இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு டாப்பிக்கில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, ஓகேங்களா? அந்த ஆனால் ஸ்ட்ராங்காக இருந்தும் எனக்கு எக்ஸாமில் வந்து எனக்கு அதில் தான் மார்க் போயிருக்கு அப்படின்னு தெரியும் போது ரொம்ப வெக்ஸ் ஆகிடுவோம்ல, அந்த மாதிரி நினச்சிக்கோங்க, ஓகே. எல்லாத்துலேயுமே எல்லாருமே ஸ்ட்ராங் ஆகிறதும் கிடையாது, எல்லாத்துலேயுமே எல்லோரும் வீக்கும் கிடையாது, ஓகேங்களா? அந்த மீடியம் லெவலில் இருந்தாலும் எகெயின் ஸ்டார்டிங்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏதோ ஒரு பாயிண்டில் நம்ம ஏதோ ஒரு மெத்தடை வந்து அசால்ட்டாக விட்டுருப்போம். ஸோ அதுதான் எக்ஸாமில் வந்து வச்சு விட்டீங்க போங்க, அந்த அளவுக்கு வந்து வேலை செஞ்சுருக்கோம். ஸோ இதுலேருந்து நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஆனால் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸை பார்த்துட்டு உட்காந்துல ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரீல்ஸை பார்ப்போம், அதுக்கப்புறம் உட்காந்து படிக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த ரீல்ஸை பார்க்க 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 அந்த ரீல்ஸ் அப்படியே போயிட்டே இருக்கும், டைமும் அப்படியே போயிட்டு இருக்கும். சரி ஓகே நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு டேவை தள்ளி போடுவோம். அதுக்கப்புறம் நாளைக்கும் அதே மாதிரி ஏதாவது ஒர்க்கு வந்துடும், இல்லை எங்கே படிக்க முடியல ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வந்துடும், அதுக்கப்புறம் டேவை அடுத்த நாள் இன்னும் தள்ளி போடுவோம். ஸோ டேஸை தள்ளி போட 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 நம்ம ஆல்ரெடி தெரிஞ்ச டாபிக்ஸ்லேருந்து லோ ஆகிட்டே இருக்கும், ஓகேங்களா? ஏன்னா நம்மக்கிட்ட கன்சிஸ்டன்சி கிடையாது, ஓகேங்களா? ஸோ இது மெயினு. செகண்ட் வந்து நம்ம ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணிக்கிறோம். ப்ரெஷனில் இருக்க மாதிரி ரொம்ப வந்துட்டு என்னால் கிளியர் பண்ண முடியல, இதுக்கப்புறம் இதுதான் என்னோடய லாஸ்ட் ட்ரை அந்த மாதிரிலாம் யோசிப்பீங்க இல்லைங்களா? அந்த லாஸ்ட் ட்ரை கூட என்னால் பெஸ்ட்டாக கொடுக்க முடியல, என்னால் இதுக்கப்புறம் என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷன் எல்லாமே எனக்கு வந்து இனி நான் ப்ரைவேட் ஜாப்ஸ்க்கு தான் நான் போகணும் போல், அந்தளவுக்கு என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷன்லாம் இருக்குது, இதுதான் என்னோடய ஃபைனல் ஹோப் அந்த மாதிரி திங்க் பண்ணிகிட்ருப்பீங்களே. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உங்களை நீங்கள் மோட்டிவேட் பண்ணுங்கள், ஓகேயா? ஏன்னா யாரையுமே சின்ன வயசுலேருந்து ஸ்கூலில் டீச்சர்ஸ் ஆகட்டும் நம்மளை மோட்டிவேட் பண்ணியிருப்பாங்க, இல்லை நமக்கு பிடிச்ச டீச்சர்ஸ்லாம் மோட்டிவேட் பண்ணியிருப்பாங்க, காலேஜில் நமக்கு பிடிச்ச சார் இல்லை மேம் எல்லாருமே நமக்கு வந்து மோட்டிவேட் பண்ணியிருப்பாங்க. இப்போது நம்ம ஓரளவுக்கு வளர்ந்துட்டோம், ஓகேங்களா? இப்போ யார் நம்மளை மோட்டிவேட் பண்ணுவாங்க அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்கவும் பார்க்காதீங்க, ஓகேங்களா? ஏன்னா அந்த டைமில் நம்ம சின்ன குழந்தைகளா இருந்தோம், எல்லோரும் நம்மளை மோட்டிவேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சம் வளர்ந்துட்டோம், நமக்கு ஒரு டுவெண்ட்டி ஏஜ் ஆகிருக்கும், இல்லை நைன்டீன் ஏஜ் ஆகிருக்கும். அப்படிங்கும்போது நம்ம இன்னுமே நம்மளை நம்ம மோட்டிவேட் பண்ணுற லெவலில் நம்ம வளர்ந்துட்டோம், ஓகேங்களா? ஸோ அதனால் யாராவது நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா இதுலேருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு அப்படின்னா அதுக்கு தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களை நீங்கள் நம்பணும், ஓகேங்களா? எனக்கு இது வராது, முடியாது, என்னால் இது, நான் இதுலேருந்து விலகிடுறேன், நான் செத்துடுறேன், என்னால் இது முடியவே முடியல, ஓவர் டிப்ரெஷன் ஆகிறேன், ஒரு Prelims கூட நல்லா கிளியர் பண்ண முடியல, அந்தளவுக்கு ரொம்ப உங்களை நீங்களே ரொம்ப அழுத்தமாக ஏதாவது ஒரு திங்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஓவர் திங்கிங் பர்சனாக இருக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி மனசளவில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ரொம்ப அழுத்தத்தை மனசுலேயே வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்ணாடி கிட்ட போங்க, உங்ககிட்ட என்னென்ன இருக்கோ அதெல்லாமே உங்ககிட்ட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எதனால் முடியல, அழுகணுமா, கண்ணாடி முன்னாடி போய் எல்லாத்தையுமே அழுதுருங்க. அண்ட் பேசணுமா, உங்ககிட்ட நீங்கள் ஃபஸ்ட்டு பேசி எல்லாத்தையுமே சார்ட் அவுட் பண்ணிடுங்க. என்னென்ன பேசணுமோ மனசில் என்னென்ன இருக்கோ கண்ணாடி முன்னாடி போயிட்டு இல்லை யாராவது இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து இன்செக்யூராக ஃபீல் பண்ணுவீங்கன்னா டோர் லாக் பண்ணுங்கள், கண்ணாடி முன்னாடி போங்க, பேசுங்க, இதுதான் அப்படின்னு சொல்லி ரொம்ப எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஓகேயா? ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து அது ஒரு ஃப்ரீயாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களா, ஒரு பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இது ஒரு பாயிண்ட்டு. ஓகேங்களா? செகண்ட் வந்து மோட்டிவேட் ஆகுங்க. என்னால் முடியாது, வராது, இதுலேயே திங்க் பண்ணி திங்க் பண்ணி நீங்கள் ஓவர் திங்கிங் பர்சனாக மாறி டிசைட் பண்ணிடுறீங்க. மைண்டு வந்து டிசைட் பண்ணிடுது, உனக்கு வந்து இது வராது, இது வந்து உனக்கு முடியாதுன்னு மைண்டு வந்து உங்களை கண்ட்ரோல் பண்ண விடாதீங்க. ஓகே, நீங்கள் தான் மைண்டை கண்ட்ரோல் பண்ணணும். நீங்கள் இதை நினச்சிட்டே இருக்க இருக்க மைண்டு வந்து ரிஜிஸ்டர் பண்ணிடும், இது உனக்கு வராது, உன்னால் முடியாது. நீங்கள் சும்மா யோசிப்பீங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ Prelims வந்து கட் ஆஃபில் வந்து டோட்டல் கட் ஆஃபில் கிளியர் ஆகலை அப்படின்னு ரிசல்ட் வந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னா அதில் பார்த்தீங்க, ஆமாம் இதுவே என்னால் முடியல, ஒரு மா ஒரு மார்க்கில் போயிடுச்சு, என்ன எனக்கு மார்க்கே வரல, இந்த மாதிரிலாம் திங்க் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது ரொம்பவுமே உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கொலாப்ஸ் பண்ணி விட்ரும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். செகண்ட் வந்து மோட்டிவேஷன் வீடியோ பாருங்கள். உங்ககிட்ட நீங்களே பேசுங்க. உங்களோட மன அழுத்தத்தை எல்லாத்தையுமே உங்ககிட்ட நீங்கள் ஷேர் பண்ணி அப்படியே க்ளோஸ் பண்ணிடுங்க, மண்ணை தோண்டி புதைச்சிருங்க. ஓகேயா? செகண்ட் வந்து மோட்டிவேஷன் ஆகுங்க. ஓகேங்களா? ஸோ மோட்டிவேஷன் எப்படி ஆகுறது அப்படின்னா, நார்மலாக இப்போ இதுவே நீங்கள் யூடியூப்பில் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஓகே, யூடியூப்பில் நிறைய மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் இருக்குது. ஓகேங்களா? இந்த மோட்டிவேஷன் வீடியோஸ் எல்லாத்தையுமே பாருங்கள். ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ பார்த்தா கூட அவ்வளோ இதாகிடும். ஓகே, இன்றைக்கி நம்ம படிக்கிறோம்டா அப்படின்னு அந்த அளவுக்கு நமக்கு வந்து மோட்டிவேட் ஆகிற அளவுக்கு அவங்க பேசியிருப்பாங்க. அதில் பார்க்கும்போது நம்மளே ரொம்ப மோட்டிவேட் ஆகிருவோம். ஓகேங்களா? அந்த மாதிரி நிறையா வீடியோ சோர்ஸஸ் இருக்குது, நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். தேர்டு வந்து கன்சிஸ்டண்ட்டாக நம்ம படிக்கிறது. ஓகேங்களா? எப்படி நம்ம படிக்கிறது? இன்றைக்கி நான் படிக்கிறேன்னா நாளைக்கு வந்து என்னால் படிக்க முடிய மாட்டேங்குது, நேரமாக எந்திரிக்க முடிய மாட்டேங்குது, இல்லை எனக்கு